அர்ஜுனன் கட்டிய பார்த்தசாரதி கோவிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனுக்காக வந்து கட்டியதை தான் இந்த பார்த்தசாரதி கோவில் பற்றி வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது மகாபாரத போரில் வந்து பாண்டவர்கள் தரப்பில் வந்து சண்டையிடாமல் அவர்களுக்கு துணையாக இருந்த போரை வந்து பாண்டவர்களுக்கு சாதகமாக வந்து வெற்றியை பெற்று கொடுத்தவர் தான் கிருஷ்ணர். மேலும் பார்த்தீங்கன்னா இவர் அர்ஜுனனுக்கு வந்து தேராட்டியாக வந்து செயல்பட்டார். ஆகையால் இவருக்கு வந்து பார்த்தசாரதி என்ற ஒரு பேரும் இருக்கிறதாம். அதாவது போர் முடிந்ததும் வந்து பாண்டவ சகோதரர்கள் ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு கோவில் கட்டினார் என்றும் வந்து புராணங்கள் வந்து கூறுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா யுதிஷ்டிரரின் வந்து திருச்சித்தட்ட மகாவிஷ்ணு கோவில் வந்து பீமனின் வந்து புலியூர் மகாவிஷ்ணு கோவில், அர்ஜுனனின் வந்து ஆரன்முளா பார்த்தசாரதி கோவில், நகுலனின் வந்து திருவந்தூர் மகாவிஷ்ணு கோவில் அப்படின்னு சொல்லி, மற்றது வந்து சகாதேவரின் திருக்கொடித்தானம் கிருஷ்ணர் கோவில் ஆகியவை வந்து புகழ் பெற்றவையாக இருக்கிறது. அர்ஜுனன் கட்டிய இந்த ஆரன்முளா பார்த்தசாரதி கோவில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா பத்தனம்திட்டா மாவட்டத்தில் புனித பம்பா நதிக்கரையில் வந்து இந்த கோவில் இருக்கிறதா. இந்த சிலை வந்து ஆறு மூங்கில் அதாவது அருமூலா கொண்டு செய்யப்பட்ட ஒரு படகுல கொண்டு வரப்பட்டது. ஆகையால் தான் இந்த கோயிலுக்கு வந்து இந்த பெயர் வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பாரம்பரிய கேரள பாணியில் வந்து கட்டப்பட்ட இது வந்து திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் என்றும் அழைக்கப்படும் பன்னிரண்டு கவிஞர்கள் மற்றும் விஷ்ணுவின் நூற்றி எட்டு கோவில்களில் வந்து ஒன்றாக போற்றப்படுகிறது. ஆரன்முழாவில் உள்ள படம் மகாபாரதத்தில் வந்து காட்சி தந்த விஸ்வரூப பார்த்தசாரதியை வந்து சித்தரிக்கிறதாம். கோபமடைந்த கிருஷ்ணரிடம் வந்து சரணடைந்த பிஸ்மாவுக்கு எதிராக தனது விவாதத்தை எடுத்த புகைப்படங்கள் வந்து இருக்கிறதாம். இங்கு வந்து ஆண்டுகள் ஒரு முறை வந்து படகு போட்டி நடத்தப்படுகிறதாம். என்னென்னு சொன்னால் ஒரு முறை வெள்ளத்தின் போது வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட இந்து அர்ஜுனனுக்கு வந்து ஒரு மூங்கில் தெப்பத்தை வந்து பம்பா ஆற்றின் குறுக்கே வந்து கிருஷ்ணரின் உருவத்தை எடுத்து செல்ல கொடுத்தாராம். இந்த சம்பவத்தை வந்து நினைவு கூறத்தான் இந்த போட்டி வந்து நடத்தப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. பாரம்பரிய கேரள பாணியில் வந்து கட்டப்பட்ட இந்த கோயில் வந்து உயரமான மேடை மற்றது தனித்துவமான கட்டிடக்கலை இருக்கிறது. இது ராமாயணம் மற்றது வந்து மகாபாரதத்தின் கதைகளை வந்து சித்தரிக்கும் வந்து சிக்கலான மர வேலைப்பாடுகள் கொண்டது. பகவான் அதாவது பாலராமர் போன்ற தெய்வங்களுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட துணை கோவில்களும் இங்கு இருக்கிறதாம். திருவாதங்கூர் மன்னர் ஒருவரால் வந்து கொண்டு வரப்பட்ட கைவினை குடும்பங்களால் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரன்முள்ளா கண்ணாடி கோயிலின் வந்து வரலாற்றுடன் இணைக்கப்பட்ட தனித்துவமான உலோக கண்ணாடிகள். இந்த கண்ணாடிகள் வந்து பார்த்திங்கன்னா செம்பு மற்றது வந்து ஈயத்தை வந்து இணைத்து ஒரு சிறப்பு ஒரு கலவையால் வந்து செய்யப்பட்டிருக்கிறதாம். இந்த கண்ணாடிகள் தான் பாரம்பரியமாக கோவிலின் சடங்குகள் மற்றது விழாக்களில் வந்து பயன்படுத்தப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது.
இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.